அனைவருக்கும் வணக்கம். இது cnstamilan. நம்ம இன்னைக்கு மீண்டும் அரசியல் களத்துல பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா Congress உக்கு பைத்தியம் முத்திருச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஓவரா குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு இன்னொரு காரணம் சொல்லலாம், ஸ்டாலினுக்கு பயம் அதிகமாயிருச்சுன்னு கூட சொல்லலாம். Congress வெளியில போயிட்டா நம்மளால ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது ஸ்டாலினுக்கு மட்டுமல்ல, Congress உம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, மற்ற எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ அதிமுக வந்து ஓட்டு போட்டா பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும்னு ஸ்டாலின் ஃபீலா போட்டு இருந்தார் இல்லைங்களா? அது உண்மைதான், அப்படி கூட இருக்கலாம். ஆனா இப்போ என்னன்னா பார்த்தா திமுகவுக்கு ஓட்டு போட்டா Congress தான் ஆட்சிக்கு வருங்கிற நிலைமை தான் ஏற்பட்டு இருக்குது. அப்ப என்ன அர்த்தம்? நம்ம தமிழனை கொன்னு குமிச்சு 2 லட்சம் பேர்த்த கொன்னு குமிச்சு அதே Congress ஆட்சிக்கு வருது மிரட்டி. அப்ப பாத்துக்கல, அப்ப ஸ்டாலினை விட்டு Congress வந்து வெளியே போக தயாராயிட்டாங்க. அதாவது தவெக பக்கம் போறது கூட தயார். ஆனா இன்னைக்கு ராஜகண்ணப்பன் ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாரு, Congress வெளியே போனா ஒன்றும் கவலை இல்லை, போற மாதிரி இருந்தா போய்க்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் விட்டு பேச வச்சிருக்கிறாங்க. ஆனா ஸ்டாலின் இருந்து அறிக்கை எதுவும் வரல. அதே மாதிரி ராகுல் இருந்து எந்த அறிக்கையும் வரல. அதையும் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் தான். ஆனா மாணிக் தாக்கூருமே dmk இருக்கிற சில பேர் இந்த மாதிரி பேசிக்கிறாங்க இல்லைங்களா? மோதல், கருத்து மோதல் வெடிச்சுக்கிட்டே இருக்கு. நீ வெளியே போ, நான் வெளியே போ அப்படிங்கவும், இந்த கூட்டணி பத்தி எந்த ஒரு பேச்சுவார்த்தை இல்லாம திமுக அப்படியே இருக்கிறதும், தேமுதிக ஒரு பக்கம் லூஸ்தனமா அங்கேயும் இங்கேயும் பார்த்து சுத்திட்டு இருக்கிறாங்க. Congress என்ன முடிவு எடுக்குதோ அதுக்கப்புறம் முடிவு எடுக்கிறேன்னு சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? திமுக கூட்டணிக்கு வர்றதா அவங்க முயற்சி செய்யறாங்கன்னு அர்த்தம். அப்படி சொல்லிக்கிட்டே பிஜேபி பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்னு பாத்துங்க. பிரேமலதா ஆரம்ப காலத்துல இருந்து இந்த வேலை செஞ்சனாலதான் தேமுதிக அழிஞ்சது. இது பிரேமலதாக்கு இது ஒரு இந்த காணொலியை பார்த்தா யாராவது ஷேர் பண்ணி விடுங்க, பிரேமலதா அக்கா போய் சேரட்டும். இப்படியெல்லாம் நம்பிக்கை இல்லாம 7 பக்கம் பேசிக்கிட்டு எவன் பணமும் தரணும் சீட்டும் தரணும் அப்படின்னு இருக்கு. அந்த நிலைமையில அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்க நல்லா ஒரு வசூல் பண்ணலாம் அப்படின்னு 5 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு வேட்டையை நடத்துறதுக்குன்னு கட்சி வச்சிருக்கிறாங்களாட்டு இருக்கிறவங்க. திமுக பக்கம் பேச வேண்டியது, அதிமுக பக்கம் பேச வேண்டியது. சரி, அது எப்படியே போயிட்டு போகுது, அவங்கள சேர்த்துறாங்க சேர்த்துலங்கிறது வேற. ஆனா Congress கட்சி பாத்தீங்கன்னா ரொம்ப மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க ஆட்சியில பங்கு அப்படின்னு. ஏன் என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதி காலத்துல இருந்து கருணாநிதி கட்சியிலையும் சரி ஆட்சியிலையும் சரி அடுத்தவங்க தயவுல தான் வந்தார். கட்சிக்கு தலைவனாக ஏத்துக்கிட்டது கூட எம்ஜிஆர் மூலமா தான் வந்தார். அதே ஆட்சிக்கு வரும்போது Congress இந்த மாதிரி கூட்டணி வச்சுதான் அவர்னால ஆட்சி பிடிக்க முடிஞ்சதை தவிர தனித்து ஒரு காலமும் அவர் கட்சிக்கும் தலைவராக இல்ல, ஆட்சிக்கும் தலைவராக வரல, முதலமைச்சரா அவர் வரல. தனிச்சு திமுகவுக்கு மக்கள் ஓட்டு போட கிடையாது. மக்கள் சக்தின்னு பார்த்தா admk தான். அது வந்து ஜெயலலிதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் தான் மக்கள் சக்தி உண்டு. அவங்க தான் தொடர்ச்சியா முதலமைச்சரா இருக்க முடிஞ்சது. கருணாநிதி தொடர்ச்சியா ஒரு தடவையாவது 2 தடவை முதலமைச்சர் ஆனாங்கன்னு சொல்லும் பார்க்கலாம், எந்த பேருமே கிடையாது. ஒரு தடவை இருப்பார், அடுத்த தடவை வரமாட்டார். அது வந்து ஜெயலலிதா மேல ஏற்பட்ட கோபத்தினாலதான் அப்படி ஓட்டு போட்டிருக்காங்க. அதுதான் உண்மை.
ஆனா கருணாநிதி வந்து இப்போ அதே நிலைமை தான். இது வந்து மாணிக் தாக்கூர் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. 2006ல 96 சீட்டு தானே வந்தாங்க, அப்பவே நம்ம செஞ்சிருக்கணும் அப்படின்னு. ஆனா அப்ப அவங்க செய்ய முடியாத காரணம் மற்ற கட்சியெல்லாம் கூட்டணி சேர்த்துனா இவங்களுக்கு அந்த போதுமான சீட்டு வந்துடும். கம்யூனிஸ்ட், தேமுதிக, அதெல்லாம் மற்ற கட்சிகள்லாம் வந்து சேர்த்து கிட்டத்தட்ட பாமக 12 சீட்டு என்னமோ வருது, அதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா 117க்கு மேல வந்துடும். அதனால வந்து அப்போ வந்து ஒன்றும் பண்ணல, அமைதியா இருந்துருச்சு Congress. இப்போ வந்து நல்லா தெரியும் ஸ்டாலின் வந்து பலவீனமா இருக்காங்க, திமுகவுக்கு எதிர்ப்போல கடுமையா இருக்குதுங்கிறது நல்லா தெரியும். ரொம்ப பலவீனமா இருக்குது திமுக, ஜெயிக்காது கண்டிப்பா. Congress இவங்களாம் இல்லையா விடுதலை சிறுத்தைகள் இல்லைன்னா ஜெயிக்கிறது சிரமம் தான். அதே சமயம் Congress உக்கும் விடுதலை சிறுத்தைக்கும் திமுக இல்லைன்னா அவங்களும் ஒண்ணும் பண்ண முடியாது. ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு பேர் தொகையும் தேவை. நீ எனக்கு நான் உனக்கு அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கிறாங்க. இப்போ இருந்தாலும் தாவேக்காங்கிற ஒண்ணு இடையில இருக்கிறதுனால Congress அங்க போகும், விடுதலை சிறுத்தை வந்து தனிச்சுதான் போட்டியோட போகாது. விடுதலை சிறுத்தை ஆஃப் ஆயிட்டாங்க, அது நல்லா தெரியுங்களா? ஆஃப் ஆகி ஸ்டாலின் கூடவே ஒட்டிட்டாங்க, வேற வழி இல்லை. வெளியே போனா கட்சியோட அங்கீகாரமும் போயிடும், எல்லாமே புடுங்கிட்டு போயிடும், அவங்களுடைய இதே இருக்காது. சின்னமே அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் ஒரு பெருசாலாம் இருக்காது. தாவேக்கா உடம்பு அவ்வளோ சீக்கிரம் அவங்களாம் போக மாட்டாங்க. அங்க பாஜக இருக்குது, அதனால அதிமுக பக்கம் போக முடியாது. ரெண்டாவது அங்கேயுமே அன்புமணி பாமக இருக்கு, அதனால அங்கேயும் போய் சேர முடியாது. திமுகக்குள்ளேயே தான் இருக்க முடியும். திமுக விட்டு வெளியில போனா தனியா தான் போட்டியிட முடியும். விசிகெல்லாம் தனித்து போட்டிட்டு ஒண்ணுமே இல்லாம ஒரு செல்லா காசு ஆகிடுவாங்க. ஆனா Congress வந்து தாவேக்காவோட போறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதனால அதை வச்சுக்கிட்டு Congress ரொம்ப துள்ளுறாங்க. ஆனா இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது வந்து திருமாவளவன் தான். ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த வன்னியரசு, திருமாவளவன் இவங்க தான் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் இப்பதான் Congress ல மாணிக் தாக்கூர்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு வந்து முடிவு நல்லாவே தெரியும். திமுக வந்து கூட்டணி ஆட்சி தான் இருந்தா தான் இந்த 26ல ஏதோ வாய்ப்பு கிடைக்கலாம். வாய்ப்பு கிடைக்கிறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது, வாய்ப்பு இல்லை. திமுக ஜெயிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதிமுக தன்னோட கூட்டணியை ஸ்ட்ராங்கா இன்னும் வலுப்படுத்தி தேமுதிகவெல்லாம் சேர்த்திக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அது நடுவில் நீங்க விட்டுட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா கரைஞ்சு போயிடும், காணாம போயிடும். இருக்கிற கூட்டணி ஸ்டடி பண்ணி நீங்க 160, 160 தொகுதி, 170 தொகுதியா, 160 தொகுதி, நான் 170ன்னு ஒரு வீடியோல பதிவு பண்ணியிருப்பேன். அடுத்தது வந்து அதுக்கப்புறம் தான் அறிவிச்சிங்க 160 தொகுதின்னு. அதில் போட்டிக்கிட்டாவே போதும், நீங்க சர்வசாரம் 130 தொகுதியில 140 தொகுதியில ஜெயிப்பீங்க அப்படிங்கிறது தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அந்த லைக் பட்டன் அமுத்துங்க, கமாண்ட் பண்ணுங்க, கருத்துக்களை கமாண்ட் பண்ணுங்க. ஹைப்புங்கிற அந்த பட்டன் இருக்கு பாருங்க, மறக்காம அந்த ஹைப் ஒன்று அமுத்தி விடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு காணொளி உங்களை சந்திக்கிறேன்.